செய்ய எனக்கு பலனுண்டு.
சொல்லுங்க. வேலைக்கு போக, வீட்டை கவனிக்க, பிள்ளைகளை கவனிக்க, எல்லாவற்றையும் செய்ய பலனை தருவார்.
நான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
என்னை
நான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
எனக்கு என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே பலப்படுத்துகிற
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
எல்லாவற்றையும்
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பாடலை பாடும் பொழுதே ஒரு காரியம் ஞாபகத்துக்கு வருகிறது. என்னுடைய தாயாரும் சற்று பலவீனமானவங்க தான். ஆனா ஒவ்வொரு தடவையும் அவங்க பலவீனப்படும் பொழுது நான் பார்த்திருக்கிறேன், அவங்க இந்த வார்த்தைகளை சொல்லுவாங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆண்டவரே, உம்முடைய கிருபை எனக்கு போதும், உம்முடைய கிருபை எனக்கு போதும், என்னோட பலவீனங்கள்ல உம்முடைய பலன் எனக்கு பூரணமாய் விளங்கும்னு சொல்லி சொல்லி ஆண்டவரிடத்துல அவங்க பலனை பெற்று ஒவ்வொரு ஊழியத்தையும் நிறைவேற்றுவாங்க. அவங்களுடைய பலவீனத்துல அவங்க இவ்வளோ ஊழியம் செய்கிறாங்க, இவ்வளோ ஓடுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது எனக்கே ஆச்சரியமா இருக்கும். நீங்களும் உங்களுடைய பலவீன படு பலவீனமான நேரங்கள்ல ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை பலப்படுத்துகிறவர், உமாலே எனக்கு பலன் தருவீர், நீரே எனக்கு பலன் தருவீர் என்று சொல்லி ஒவ்வொரு பலவீனத்திலையும் ஆண்டவருடைய பலனை பெற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா.